வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் இந்த பார்த்துட்ருக்க சேலைகள் ரொம்ப ரொம்ப சூப்பரான ட்ரெண்டிங் சாரீகள், ரொம்ப டிமாண்டிங்கில் கிடைக்கிற சேலைகள். இதெல்லாம் நமக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. Meena velthari pavithra kattam sungudi சேலைகள். பாதி சேலைகள் வந்துட்டு மீனா வேல்தாரி சேலைகள், அதாவது இந்த ஜரி செக்குடில் வந்துடுது. மிச்சம் பின்னாடி வர சேலைகள்லாம் வந்துட்டு லைன் மேலே பிக் அன்னம் வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே லைன் லைனாக வந்து ஃபோட்டோவில் ஒரு சேலை வந்து இது கட்டியிருக்காங்க, இன்னொரு சேலை வந்து அந்த பின்னாடி வர சேலைகளை கட்டியிருக்காங்க. வெளியில் ரொம்ப அதிகமான விலைகளில் இது விற்றுட்ருக்காங்க. நண்பர்களே, உங்களுக்காக ஹோல்சேல் ப்ரைஸில் நமக்கு இந்த கலெக்ஷன் இன்றைக்கி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை உடனே புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. எல்லாமே சூப்பராக கலர்ஸ்லாம் சூப்பராக வந்திருக்கு. ஒவ்வொரு சில சேலைகளுக்கு மட்டும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சில சேலைகளுக்கு அதே சேம் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கட்டினீங்கன்னா பயங்கர ரிச் லுக்கில் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பட்டு சேலைகளில் கூட இந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு அந்த செக்குடு டிசைன்லாம் வராது ஃபுல் பாடியில், அதாவது நிறைய கலெக்ஷன் கிடைக்காது. அதே மாதிரி அந்த லைனில் வந்துட்டு உங்களுக்கு பிக் அன்னம் வருது பாருங்கள், அதுவுமே சூப்பராக இருக்கும். ஃபுல் பாடி உங்களுக்கு வந்துட்டும் மேலே கீழே கரை இந்த பார்டர் வந்துடும். சூப்பராக இருக்கும் கட்டினீங்கன்னா. எல்லாருமே அதை கட்டலாம். ரொம்ப ரொம்ப காலேஜ் கேர்ள்ஸ் நீங்களாம் கட்டினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க Whatsappல் மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. டைம் கொடுத்தா இருந்தால் எங்கள் டைம் கொடுத்து ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். சாரியோட லென்த் வந்துட்டு 5.5 மீட்டர்ஸ் வந்துடுது. ப்ளவுஸ் உங்கள் தனியாக கொடுத்துட்றாங்க. 100 count fancy border. சாரியோட ப்ரைஸ் வந்து 850 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடும். ஷிப்பிங் சார்ஜ் 50 ரூபா தமிழ்நாடு ஃபுல்லாக. ஒருவேளை அதர் ஸ்டேட்னால் ஷிப்பிங் சார்ஜ் வந்து டிஃப்ரென்ஸ் வரலாம். நீங்கள் ரெண்டு சேலைகள் ஒரே ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம்.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரே ஷிப்பிங்கில் வந்துடுது. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஷிப்பிங் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாகும். நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அப்போவே சொல்லிடுவோம். இன்றைக்கி அர்ஜென்ட்டாக தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். அதனால் சப்போஸ் சேலை உங்களுக்கு அதிகமாக போய் விலை கொடுத்து வாங்காதீங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், உடனே மெசேஜ் பண்ணுங்கள். இங்கே எங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி நம்மகிட்ட அவைலபிள் இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கொரியர் உங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு பணத்துக்கு நாங்கள் பொறுப்பு. அதனால் யாரும் பயப்படாதீங்க. உங்களுக்கு அப்படியே பயமாக இருந்தாலும் என்னோடய ஃபுல் அட்ரஸ் கூட நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் என்கிட்ட நம்பி வாங்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்றோம், மெசேஜ் பண்ணுங்கள். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்குள்ளே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஸ்டாக்ஸ் இருக்கும். எப்பயும் சொல்கிற மாதிரி தான் இந்த சேலைகள்லாம் வந்துட்டு நார்மல் வாஷ் மட்டும்தான். ஆனால் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா லைஃப் வரும். பட்டு சேலைகள் மாதிரி உங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸு, குத்துறது, அந்த மாதிரி அந்த கொலுசில் மாட்டுறது, வளையலில் மாட்டுறது, அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையுமே அதில் இருக்காது. துணியும் உங்களுக்கு வந்துட்டு நல்லா லைஃப் வரும். கரெக்டாக நீங்கள் அதை வாஷ் பண்ணிவிட்டு உடனே வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா லைஃப் ரொம்ப நாள் வரும். ரொம்ப சூப்பரான கலர்ஸ், நல்லா ப்ளூ, டார்க் ப்ளூவில் ரெட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குது. நல்லா க்ரீன், எல்லோ நல்லாயிருக்கு. அந்த நடுவில் அந்த பார்டர் லைன் வருது பாருங்கள், அதில் ஃபுல்லாகவே இந்த அன்னம் டிசைன் கொடுத்துருக்காங்க. அது பிக் அன்னம்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.